Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் vlog, என்னோட பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 12 மணிக்கு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து சர்ப்ரைஸாக எனக்கு கேக் கட் பண்ணாங்க. ஸோ பாப்பா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா, எனக்கு கேக் கட் பண்ணல அப்படின்னு. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி நானும் பாப்பாவும் கேக் கட் பண்ணோம். ஹஸ்பண்டும் வந்து வீடியோ கால் வந்திருந்தார். ஸோ அப்பாவும் வந்து அவர் ஃபோனில் வீடியோ கால் போட்டிருந்தார். ஸோ செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு தூங்கலான்னு ரூமுக்கு வந்தோம். அம்மா வந்து சர்ப்ரைஸாக எனக்கு ஒரு லெதர் ஹேண்ட்பேக் வாங்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பிளாக் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பாப்பா அவன் கொஞ்ச நேரம் எடுத்து போட்டு பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் காலையில் அம்மா வந்து கிளினிக் கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அம்மா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பூனைக்குட்டி உட்காந்துருக்கு. அது பேர் என்னென்னா டிங்கோ. அம்மா எப்போவுமே சாப்பிடும்போது பக்கத்தில் வந்து இப்படி நின்றுக்கும் பாவமாக. பட் அது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் வந்து நின்றுட்டுருக்கு. அம்மா வந்து இப்போ கிளம்பிட்டாங்க. 9 o'clock அவங்களுக்கு லாகின்னு. ஸோ அம்மா போனதுக்கப்புறமா அப்பாவுக்கு வந்து இது மாதிரி டை அடித்து விட்டேன். ஸோ எத்தனை பேர் அப்பாவுக்கு இது மாதிரி டை அடித்து விடுவீங்க, இல்லை ஷேவ் பண்ணி விடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சர்ப்ரைஸாக எனக்கு ஹஸ்பண்ட் வந்து ஒரு கேக் அமுச்சு விட்டுருந்தாரு, சாக்லேட் கேக்கு வித் வேர்டிங்ஸோட. ஸோ இது வந்து பாப்பா ஹாப்பி பர்த்டே மாம், பாப்பா வந்து எனக்கு கொடுக்குற மாதிரி இந்த கேக்கும் சர்ப்ரைஸாக இருந்தது. என்னென்னு செஞ்சு வச்சுருந்தாங்கன்னா அம்மா பாயாசம், இட்லி, பணியாரம், அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, சிக்கன் குழம்பு, அப்புறம் டீ குடிக்கிறதுக்கு கிளாஸில் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு எல்லாம் சூப்பராக ரெடி வச்சுருந்தாங்க. ஸோ கட கடகடன்னு சாப்பிட்டாச்சு. ஏன்னா ஒரு வேலை போயிட்டுருக்கு, நான் காட்டுறேன் உங்களுக்கு.
பர்த்டே கேர்ள் இன்னும் குளிக்கலை நான். ஸோ 1:30க்கு வந்து வெளியில் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்க. ஸோ இனி பாப்பா வந்து குளிச்சு விட்டுட்டு அவளை கிளப்பி விட்டுட்டு அப்புறமா நான் போய் குளிச்சுட்டு பர்த்டே ட்ரெஸ் போட்டுட்டு அப்புறமா வந்து வெளியே போகிறோம். ஸோ நாங்கள் வெளியே போய் என்ன சாப்பிட்றோம், எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஓகே, நான் உங்களுக்கு சொன்ன வேலை இதுதான். இப்போ வந்து டபுள் பெட்ரூம்லேருந்து ட்ரிபிள் பெட்ரூமாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். என் ரூம் பத்துறது இல்லை, அதனால் வந்து அப்பா வந்து இன்னொரு ரூம் எக்ஸ்ட்ராவாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து 20:15 அந்த ரேஷியோவில் கட்டிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து வேலை போயிட்டுருக்கனால இந்த ரூமில் படுக்க முடியல. ஹால்லையும் இன்னொரு பெட்ரூமில் படுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பாத்ரூமில் வந்து அந்த சிங்க்கான ஒர்க் போயிட்டுருக்குது. ஸோ முடிச்சுட்டு எப்படி இருக்குது இந்த ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பா வந்து நீங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இந்த ரூமை வந்து எடுத்துக்க சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் வந்து என்னோடய பர்த்டே ட்ரெஸ்ஸு. சென்னையில் டி நகரில் வாங்கினது தான். அம்மா தான் செலக்ட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
மேட்சிங்காக பாப்பாக்கும் இந்த லைட் ஆரஞ்சு கலரில் ட்ரெஸ் போட்டு விட்டோம். இப்போ சாப்பிட வந்தாச்சு. போனோடனே பாப்பாவுக்கு வந்து ஃபிஷ் 65 வாங்கி கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு இருந்தா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அம்மாவும் வந்து எல்லோரும் ரெடி ஆயாச்சு. அம்மா வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படி பார்த்தா கிரில் சிக்கனும் சிக்கன் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் அப்பாவும் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோன்னா மஷ்ரூம் பிரியாணி, அதுக்கப்புறம் நான் கடாய் பன்னீர் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாப்பாவுக்கு என்னென்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து ஃபிஷ் 65யும் நூடுல்ஸும் வாங்கிட்டு இருந்தோம். அவள் வந்து அதை சாப்பிட்டுட்டு ஸோ ஃபைனலாக டச்சு வந்து என்னன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அவள் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம், அம்மா வந்து கப் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாங்க. நானும் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அப்பா வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க அப்பா, அம்மா, பாப்பா 3 பேர் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்தது. சென்னை சில்க்ஸில் போய் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்நாக்ஸும் ஸ்வீட் கடையில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பயங்கர வெயில், செம பார்த்தாலும் தெரியும் செம டயர்டாக இருக்கேன் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா ஈவினிங் வந்தோடனே திருப்பி அம்மா வந்து 5 o'clock கிளம்பி போயிட்டாங்க கிளினிக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சார் ஏதாவது ஹேர் ஸ்டைல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலாக போட்டு பார்த்துட்டு இருந்தேன். சண்டே அன்னைக்கு என்ன போட்டு போகலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா சைடில் 2 சைட்லேயும் வந்து குட்டி குட்டியாக இது மாதிரி ஜடை போட்டு அதுக்கப்புறமா மெயின் ஜடை போடுற மாதிரி பார்க்குற கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிச்சதுனால ஓகே நெயில் பாலிஷ் போடலாம் அப்படின்னு சொல்லி பர்பிள் கலரில் நெயில் பாலிஷ் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப போர் அடிச்சு. ஏன்னா பாப்பா வந்து மேலே வீட்டு பிள்ளைங்களோட விளையாட போயிட்டா, அப்பாவும் வந்து பிஸ்னஸ்க்கு போயிட்டாரு. நான் மட்டும் தனியாக உட்காந்து பயங்கர போரில் இருந்தது. அதுக்கப்புறமா கரெக்டாக அந்த டே வந்து 12 o'clock முடியறதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்த கேக்கை வந்து கட் பண்ணி சாப்பிட்டோம்.
முதல்ல எனக்கு ஏன் கொடுக்கல? எனக்கு ஏன் கொடுக்கல முதல்ல அதை சொல்லு.
கேக்கெலாம் கட் பண்ணி முடிச்சுட்டு 4 பேர் உட்காந்து கொஞ்ச நேரம் நாய் அடிச்சுட்டு பேசுகிறோம். பயங்கர டயர்டு எல்லாத்துக்கும். கொஞ்ச நேரம் நாய் அடித்து பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ அப்பா வந்து கீழே படுத்துட்டு இருந்தார். நானும் அம்மா பாப்பா 3 பேர் மேலே படுத்துட்டு இருந்தோம். அம்மா வந்து அப்படியே பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர டயர்டாக காலையில் 4 o'clock எழுந்திரிச்சு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு போனதுனால ஸோ அன்றைக்கி டே அப்படி தான் போச்சு சூப்பராக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.